வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தடுமாற்றத்தில் காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஐம்பது டாலர்லேருந்து அதிகபட்சமாக நூற்றி ஐம்பது டாலர் வரைக்கும் ஒரு அவுன்ஸுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குது. இப்படி சரியறப்ப என்ன ஆகுன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிய போகுது. இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு வருது. அதே வேளை நம்மளுக்கு வந்து அமெரிக்க பங்குச்சந்தையும் வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு வருது. இந்திய பங்குச்சந்தை சரிவில் காணப்பட்டாலும் அமெரிக்க பங்குச்சந்தை இது மாதிரி தொடர்ச்சியான ஏற்றத்தில் இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை நம்ம இங்கே எதிர்பார்க்கறதோட அதிகமாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் சொல்லும் அதிகமாக உருவாயிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனே உடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி மூணு ரூபாவாக இருக்குது. இதே வெள்ளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து மூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு லட்சத்து மூன்றாயிரத்துல காணப்படுறது. இது மேலும் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஐந்தாயிரத்து ஐயாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்து எழுநூத்தி அறுபத்தி ஏழா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்து நூத்தி முப்பத்தி ஆறு ரூபாயா காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்துல இருக்கிறது. மேலும் நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே போல வந்து அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை மாற்றத்தை நாம பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை மாற்றமும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து நூற்றி இருபதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எட்டு கிராம் ஐம்பதாயிரத்துலேருந்து ஐம்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இது மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுது. இந்த தடுமாற்றத்துக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தை வந்து என்ன இருக்குன்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்து நானூறு புள்ளிகளை தாண்டி காணப்படுது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் இல்லைன்னா பதினஞ்சு சதவீதம் மக்கள் தான் இருக்காங்க. ஆனால் அமெரிக்காவில் வந்து இது ஆப்போசிட்டாக இருக்கிறதா இன்னொரு காரணமாக பார்க்கப்படுது. அதே வேளை இந்திய பங்குச்சந்தையில் வந்து சில பங்குகள் வந்து சிறப்பாக செயல்படுகிறது. அதாவது குறிப்பாக பொன்னி பங்குகள் கடந்த ஒரு வாரத்தில் நமக்கு பத்தொன்பது சதவீதம் லாபத்தை அளித்துள்ளது. இந்த பங்கின் கடைசி வர்த்தக விலை நமக்கு எண்பத்தி ஒன்பது பைசாவாக உள்ளது. அதே போல் சூப்பர் கிராஃப்ட் இதன் பங்கு நமக்கு பத்தொன்பது சதவீதம் லாபத்தை கொடுத்துள்ளது இந்த வாரத்தில்.